ட்ரம்ப்பும் பைடனும் பேசியிருக்காங்க. பேசும்போது இந்த Ukraine மேட்ரை, ஸோ இப்போ Ukraine வார் நின்றுடுச்சுன்னா ஒன்று பையனோட பிஸ்னஸ் இதுவும் குறைஞ்சிடும், வருமானம் குறைஞ்சிடும், அது ஒன்று. அடுத்து
Trump ஜூனியர் சொல்ற மாதிரி இது தேர்ட் வேர்ல்ட் வாரை நோக்கி நகருது அப்படின்ற மாதிரி புரிஞ்சுக்கலாமா?
இது தேர்ட் வேர்ல்டு வாரும் கிடையாது, Ukraine ல russia மேலே பெரிய பாம்பும் போட போகிறதும் கிடையாது. Trump ஓட காதில் ஒரு புல்லட் உரசி போச்சுல, அது வந்து பிளாக் ராக்கோட வேலை செஞ்ச பையன் தான். புட்டின் என்ன சொல்லியிருக்காருன்னா பார்த்தீங்கன்னா, அமெரிக்கா அட்டாக் பண்ணுவேன்னு சொல்ல, யூரோப்புக்கு தான்
இப்போ உள்நாட்டுல ஒரு மிகப்பெரிய குழப்பம் இருக்கு அமெரிக்கால.
குழப்பம் இருக்கு. பட் அதில் Trump உயிரோட இருப்பாருன்னு சொல்ல முடியாது.
ஓ,
அதுக்கு தான் Trump உஷாரா தனக்கு உயிர் போனாலும் வைஸ் பிரசிடென்ட் அதே சிந்தனை உள்ளவராக கரெக்டாக வச்சுட்டு போயிட்டார்.
உலகத்துல இன்னொரு மையம், இன்னொரு அதிகார மையம் வளர்றதுக்கான ஒரு வாய்ப்பு தானே உருவாகுது. ஸோ இதை பயன்படுத்திட்டு பிரிக்ஸ் இன்னும் ஸ்ட்ராங் ஆகுமா?
ஆமாம், மிக்ஸு ஸ்ட்ராங் ஆயிடுச்சு.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு தொழில்நுட்ப வல்லுநர் மற்றும் செயல்பாட்டாளர் Suki Venkat இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம். Ukraine Russia வார் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. அதே நேரத்துல Trump வெற்றி பெற்றிருக்கிறாரு. இன்னும் 2 மாசத்துல வந்து அதிபராக அவர் பதவியேற்க இருக்கிறார். இதற்கு இடையில வந்து இப்போது இருக்கக்கூடிய அதிபர், அமெரிக்க அதிபர் பைடன் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு முடிவு எடுத்திருக்கிறாரு. Ukraine வந்து அமெரிக்காவினுடைய மிசைல்ஸை, அதாவது லாங் ரேஞ்ச் மிசைல்ஸை வந்து பயன்படுத்தலாம், யாருக்கு எதிராக? ரஷ்யாவுக்கு எதிராக பயன்படுத்தலாம் அப்படின்னு ஒரு அனுமதி அப்படின்றது கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த அனுமதி கொடுக்கப்பட்டதை தொடர்ந்து Trump ஓட மகன் Trump ஜூனியர் அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்கன் மிலிட்ரி இண்டஸ்ட்ரீஸ் காம்ப்ளெக்ஸ் அதனுடைய அழுத்தத்தின் அடிப்படையில தான் வந்து பைடன் இப்படிப்பட்ட ஒரு முடிவு எடுத்திருக்கிறாரு. எங்க அப்பா வந்து அதிபராக பொறுப்பேற்பதற்கு முன்னரே வந்து மூன்றாவது உலகப் போரை தொடங்குவதற்கு பைடன் இறங்கிட்டாரு அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாரு. நீங்க எப்படி பார்க்குறீங்க?
இது ரெண்டுமே வந்து ஷேடோ பாக்ஸிங் தான். இது தேர்ட் வேர்ல்டு வாரும் கிடையாது, Ukraine ல russia மேலே பெரிய பாம்பும் போட போகிறதும் கிடையாது. ஏன்னா அது அட்டாக்கன்ஸ் மிசைல் வந்து லாங் ரேஞ்ச் மிசைல்லாம் கிடையாது, மாஸ்கோலாம் ரீச் பண்ண முடியாது. அதால்
300 கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் ரேஞ்ச் இருக்கு.
அவ்வளோதான் அது அட்டாக்கன்ஸ். அது ஏற்கனவே Ukraine ல இருக்க மிசைல் தான். ஒன்லி என்னன்னா அதுக்கு Ukraine உக்கு பர்மிஷன் தரல russia மேலே போட, சரியா? ஸோ இது எப்படி பார்க்கணும்னா, நீங்கள் ஹிஸ்டோரிக்கலாக இது வந்து ஒரு ரெண்டு பெரிய முரண்பாடுக்கு எதிரான சண்டை. சரி, இங்கே இருக்க தேசிய முதலாளிகள்லாம் இந்த மிலிட்ரி இதை வந்து எதிர்க்க ஆரம்பிச்சாங்க. எப்போ எதிர்க்க ஆரம்பிச்சாங்கன்னா, இது வந்து ஜார்ஜ் புஷ்ஷோட ஈராக் வார் போதே ஆரம்பம் ஆரம்பிச்சாங்க.
அப்பவே எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
எப்படின்னா, ஜார்ஜ் புஷ் எல்லாரும் என்ன புரிஞ்சுக்கிறாங்கன்னா, ஜார்ஜ் புஷ் தான் ஈராக் வாரை உருவாக்குனார்னு ஒரு சிம்பிளிஃபைடு அப்ரோச்சில் புரிஞ்சுக்கிறாங்க. அப்படி கிடையாது. ஜார்ஜ் புஷ் வந்து விவசாயிகளுக்கு சப்சிடியை கொடுத்தாரு, 200% சப்சிடி கொடுத்தாரு விவசாயிகளுக்கு, அமெரிக்க விவசாயிகளுக்கு.
அண்டு இதுவும் சண்டையும் இது வேண்டாம், சண்டையெல்லாம் நிறுத்துறதா சொல்லி தான் அவர் ஆட்சிக்கு வந்தார். வந்தபோது இவங்க தான் வந்து இந்த செப்டம்பர் 11 அட்டாக்கை வந்து அனுமதிச்சு, டீப் ஸ்டேட் அனுமதிக்காம நடக்குமா?
அட்டாக், அது அனுமதிக்கப்பட்ட ஒரு அட்டாக் தான்.
அதிகப்பட்ட அட்டாக். ஸோ அமைதிப்பட்டு இப்படி பண்ண உடனே ஜார்ஜ் புஷ்ஷை நீங்கள் இப்படி பயந்தாங்குழியா உட்காந்துருக்கூடாதுன்னு சொல்லி மிரட்டி சண்டை போட வச்சவங்களே இவங்க தான். யாருன்னா டிக் செர்னி, டொனால்ட் ரம்ஸ்வெல்ட் அவங்களோட கம்பெனிகள், அப்புறம் கார்லைல் குரூப்பு, இது வந்து புஷ் ஃபேமிலியோட ஒரு சொந்தமான குரூப் தான். ஸோ ஜார்ஜ் புஷ்ஷே பார்த்தீங்கன்னா அவர் வந்து எல்லா பிஸ்னஸும் வந்து அவர் ட்ரை பண்ணுவார். பிரசிடென்ட் ஆகிறதுக்கு முன்னாடி எல்லா பிஸ்னஸும் ஃபெயிலியர் ஆகும். ஸோ ஃபெயிலியர் ஆகிறதுனாலே அவர் மனம் உடஞ்சி போய் ஆல்காலிக் ஆகிட்டார். அப்படிலாம் இருந்து அதுக்கப்புறம் கடவுள் என்ன பர்பஸுக்கு உணர்த்தினான்னு சொல்லி அப்புறம் வந்து இருப்பான். அவர் வந்து அந்த மாதிரி டைப் தான். ஆனால் அவரை வந்து மிரட்டி இந்த சண்டைகள்லாம் போட வச்சாங்க. போட வச்சு டொனால்ட் ரம்ஸ்வெல்டும் இவங்களும் வந்து இந்த ஈராக் போரில் ஈடுபடுத்தி எல்லா பிரைவேட் ஆர்மியெல்லாம் ரெடி பண்ணாங்க. எப்படின்னா ஷியா ஆர்மி என்ன பண்ணுறதுன்னா, ஷியா வச்சு ஷியா மக்களை வச்சே ஒரு பிரைவேட் ஆர்மி ரெடி பண்ணி அமெரிக்கா காசுல எல்லாத்தையும் அமெரிக்கன் கவர்மெண்டோட காசை வாங்கிக்கிட்டு பிரைவேட் ஆர்மிலாம் ரெடி பண்ணி அது ஃபுல்லாக இவங்க தான் மேனேஜ் பண்ணி
ஷியா மக்களை வந்து சன்னி சதாம் ஹுசேனுக்கு எதிராக திருப்பினது.
திருப்பதி. எப்படின்னா ஈராக் வந்து ஒரு தேசியமாக இருந்தது, எல்லா மத ஆண்களும் இணக்கமாக இருந்த ஒரு தேசியமாக இருந்தது. அதை வந்து இவங்க தான் பிரிக்கிறாங்க. பிரித்து இவங்களுக்கு எதிராக ஷியா, சுன்னி, குர்தின்னு மூணா பிரிக்கிறாங்க. பிரித்து மூணு பேரையும் ஆப்ரேட் பண்ணாங்க. இப்பயும் பார்க்கலாம், குர்தி எல்லா இடத்துலையும் சிஏ ஆப்ரேட் பண்ணுவோம். ஸோ இவங்க வந்து இதை வந்து ஃபேக்ஷனை தூண்டி விட்டு ஷியா குரூப்லேருந்து பிரைவேட் ஆர்மி ரெடி பண்ணி அவங்கள சதாம் ஹுசேன் ஆளுங்க ஃபைட் பண்ணுறாங்க. ஸோ இதுதான் அவங்க மெத்தட். இதில் நிறைய வருமானம் பண்ணி சதாம் ஹுசேனே அப்படிதான் பார்க்கணும். நம்ம ஈரான் வாருக்காக 20 வருஷம் போராடினா அமெரிக்க ஏஜென்ட் தான் அது.
அமெரிக்காவுக்கு தான் அந்த சண்டையே.
கொடாஃபியை கூட அப்படி பார்க்கலாம். நீங்கள் முத முதல்ல அவர் ஆரம்பிச்சது எப்படி பார்த்தீங்கன்னா, நம்ம அரஃபத்துக்கு எதிராக ஆரம்பிச்ச ஒரு ரைட் விங் ஆர்கனைசேஷன் தான், ஒரு எக்ஸ்ட்ரீமிஸ்ட் ஆர்கனைசேஷன் தான். சரியா? அதுக்கப்புறமா அது வந்து அவங்களுக்கு எதிராக திரும்புது. நம்ம பார்க்குறோம்ல, பின் லேடன் கூட, பின் லேடன் ஃபேமிலியும் சவுதி ராயல் ஃபேமிலியும் ஜார்ஜ் புஷ் ஃபேமிலியும் ரொம்ப க்ளோஸ்.
பின்லேடன் எப்படி அவங்களுக்கு எதிராக திரும்பினாரு? ஓ, இவங்க 3 பேரும்
இப்போ புஷ் பிஸ்னஸ்லாம் எப்போ எப்போ ஃபெயில் ஆகுதோ அப்போல்லாம் வந்து சவுதி ஃபேமிலி தான் வந்து அந்த காசை கொடுத்து அந்த கம்பெனியை காப்பாற்றுங்க. அவ்வளோ ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தவங்க. ஆனால் அது நான் சொல்கிறேன்ல, ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் அவங்க எதிராக மாறும், அவங்களே வந்து தீவிரவாதி ஆகிடுவாங்க, எதிராகிடும் அவங்களுக்கு. நம்ம அந்த காலத்தில் இது அமிதாப் பச்சன் படம்லேயே பார்க்கலாம், அவர் வந்து வில்லன் கிட்ட வளருவார். அதுக்கப்புறமா அவர் பெருசான அப்புறம் தெரிய வரும் அம்மாவை வந்து வில்லன் தான் கற்பழிச்சாண்டு, உடனே அவர் போலீஸ் பக்கம் மாறிடுவார். சரியா? அந்த மாதிரி வந்து இவங்களோட மாற்றங்கள் வரும். வரும்போது அவங்களுக்கு எதிரி ஆயிடுவாங்க, அது இதுவாகும். ஸோ அதே மாதிரி தான் இப்போ நம்ம பிடனையும் அப்படிதான் பார்க்கணும். ஒரு பிடனை வந்து இவங்க வந்து நான் ஏற்கனவே சொன்னேன்ல, எலெக்டட் இல்லை, செலக்டட்.
செலக்டட்
ஆமா, பேர்னி சாண்டர்ஸ் தான் எலெக்டட். டெமோக்ராட் கன்வென்ஷன்ல எலெக்ட் ஆனவர் பேர்னி சாண்டர்ஸ் தான்.
பெர்னி சாண்டர்ஸ்.
இன்னும் பாப்புலர் இவர் தான். அவரை வச்சு அவர் ஜெயிச்சிருவான்னு தெரியும் எல்லாருக்குமே. Trump கூட தோத்துருவாருன்னு தெரியும். அது வேண்டாம் தான் இவங்க பேர்னி சாண்டர்ஸ் வரதுக்கு பதில் ட்ரம்ப்பே பரவாயில்லன்னு தான் Trump விட்டுருக்காங்க. ஏன்னா Trump ராம்தா காங்கிரஸ் அவர் அலோவ் பண்ணாம இவரை கொண்டு வராங்க.
ஓ, அதனாலதான் கமலா ஹாரிஸ் அதுக்கு தான் கொண்டு வராங்க. ஓகே,
ஏன்னா இவங்க இருந்தா அவங்க இருந்தா நமக்கு பிரச்சனை இல்லை, சரியா? ஸோ செலக்டட் தான்.
இந்த அவங்க அவங்கன்னு சொல்றீங்களே, யார் அது? யார் வந்து இப்படி தேர்ந்தெடுக்கிறது?
ஸோ இந்த வேலையை எப்படி செய்யுதுன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா மிலிட்ரி ஸ்டேட்டுக்காக ஆப்ரேட்டர்ஸ் இருப்பாங்க, ஏஜென்ட்ஸ். யாரானு பார்த்தீங்கன்னா ஒபாமா, ஹில்லரி கிளின்டன், அதுக்கப்புறம் புஷ் ஃபேமிலி. இந்த புஷ் ஃபேமிலி சொன்னல, புஷ் ஃபேமிலினா எப்படின்னா இந்த கார்லைல் குரூப் அவங்க இருப்பாங்க. அதுக்கப்புறம் சொன்னல இந்த கம்பெனிலாம் இருக்கும், பிளாக் ராக், நிறைய கம்பெனிகள்லாம் இருக்கும். ஸோ அவங்கள அந்த ட்ரம்ப்போட காதில் ஒரு புல்லட் உரசி போச்சுல, அது வந்து பிளாக் ராக்கோட வேலை செஞ்ச பையன் தான். ஸோ அப்படிதான் பார்க்கலாம். நீங்கள் அதெல்லாம் புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் வந்து ட்ரம்புக்கும் தெரியும், இது எல்லாமே ட்ரம்புக்கு தெரியும். ஏன்னா இவங்க வந்து தேசிய முதலாளிங்க வந்து இதை எப்படியா நிறுத்தணும் தான் வராங்க.
ஓகே, Trump ஜூனியர் சொல்ற மாதிரி மிலிட்டரி இண்டஸ்ட்ரீஸ் காம்ப்ளெக்ஸ் அவங்க தான் செய்யறது இதெல்லாம்.
பிடனு கூட அப்படிதான் பார்க்கணும். பிடனை ஏன் செலக்டட்னா, பிடனோட பையன் ஹண்டர் பிடன், அவர் வந்து ukraine இதுல இன்வால்வ்டு, ukraine வார் பிசினஸ்ல இன்வால்வ்டு. அதை புரிஞ்சுக்கிட்டு தான் பிடனை சூஸ் பண்றாங்க.
ஓ,
அதை ஏற்கனவே அங்க உட்கார வச்சு அதை வச்சுட்டு தான் கொண்டு வராங்க.
பேர்னியை தவிர்த்துட்டு இவரை கொண்டு வராங்க.
ஏன்னா இவங்க ஏற்கனவே கரெக்டா அதுக்காக பிளேஸ் பண்ணியிருக்காங்க, இவரு கொண்டு வராங்க. இவருக்கு கொஞ்சம் டிமென்ஷியா அதெல்லாம் இருந்தாலும் அதெல்லாம் அட்வான்டேஜ் தான். அதெல்லாம் அட்வான்டேஜ்.
அதெல்லாம் அவங்களுக்கு அட்வான்டேஜ்.
ரொனால்ட் ரீகனுக்கு அப்படி இருந்தார். அவருக்கும் கடைசி காலத்துல டிமென்ஷியெல்லாம் இருந்தது. அவரோட ஜென்ரல் பேரையே அவரால் சொல்ல முடியல, அப்படிதான் இருந்தது. அதெல்லாம் அவங்களுக்கு கன்வீனியன்ட். அப்ப என்ன பண்ணுவாருன்னா, அதை பத்தி பேச்செல்லாம் வரும். வரும்போது ரொனால்ட் ரீகனை ஒரு குதிரை மேல உட்கார வச்சு ஹெல்த்தியா இருக்காருன்னு காமிப்பாங்க ஒரு வீடியோ. பிடன் இந்த முறை இது ஹண்டர் பிடன் இதெல்லாம் வருது. ஸோ இதை பத்தி பேசுறதுக்காக ஒரு வாரம் 2 வாரம் முன்னாடி எலெக்ஷன் முடிஞ்ச அப்புறம் Trump ஜெயிச்ச அப்புறம் பழைய பிரசிடன்ட் புதுசும் பேசிப்பாங்க. அதே மாதிரி ட்ரம்ப்பும் பிடனும் பேசியிருக்காங்க. பேசும்போது இந்த ukraine மேட்ரை அவர் பேச்சை கொண்டு வரவே விடலை, கடைசி 5 நிமிஷமா ரொம்ப பேசியிருக்காங்க.
Trump கொண்டு வர விடல,
அப்பயே நினைச்சேன் அவர் கோச்சிப்பாரு அப்படின்னு.
பைடன் கோச்சிக்கிட்டாரு.
ஏன் கோவம் வரும் இல்லையா? ஏன்னா இப்போ பையன் இன்வால்வ்டு, நாளைக்கு என்ன ஆகும்? ஸோ இப்போ ukraine வார் நின்றுடுச்சுன்னா ஒன்று பையனோட பிஸ்னஸ் இதுவும் குறைஞ்சிடும், வருமானம் குறைஞ்சிடும், அது ஒன்று. அடுத்து இந்த கேஸும் வெளியில வரலாம்.
என்ன கேஸ் இருக்கு ஹண்டருக்கு எதிரா?
ஹண்டர் பிடன் வந்து என்னன்னா, பிடன் இது கூட லாபி பண்ணி அந்த ukraine இது வார் பிஸ்னஸ் இருக்கு இல்லையா, அந்த பிஸ்னஸ்ல இவருக்கு கமிஷன் அப்படின்ற மாதிரி கமிஷன், அந்த ஆயுத விற்பனைக்கு இவர் இன்வால்வ்டு அந்த இதுல இன்டெலிஜென்ஸ் இதுல, சரியா?
ம் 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 ஓ, கமிஷன் வாங்கியிருக்காருன்னு ஆயுத விற்பனையில. ஓகே, அப்படின்னு அவருக்கு எதிராக ஒரு அலிகேஷன் இருக்கு.
அலிகேஷன் இருக்கு. அதுக்கான டேட்டாலாம் அந்த லேப்டாப்ல இருந்துச்சு. ஸோ அது வந்து நான் ஏற்கனவே சொன்னேன்ல, ரொம்ப திறமையான கிளவுட் ஸ்ட்ரைக் மாதிரி கம்பெனிலாம் இருக்கு. அது வந்து ஹண்டர் பிடன் லேப்டாப் கிடையாது, இது ரஷ்யாவோட லேப்டாப் இல்லை ஈரானோட லேப்டாப் அப்படின்லாம் ப்ரூவ் பண்ற அளவுக்கு இவங்களுக்கு செக்யூரிட்டிலாம் இருக்காங்க, வேலை செய்யறதுக்கு செக்யூரிட்டிலாம் இருக்கு.
ஓ, கிளவுட் ஸ்ட்ரைக் நீங்க சொல்றது இந்த மைக்ரோசாஃப்ட் டவுன் ஆச்சு, அதற்கு காரணமான இந்த செக்யூரிட்டி கம்பெனி.
கம்பெனி அதே கம்பெனி தான் ரஷ்யாவுக்கும் ட்ரம்ப்புக்கும் தொடர்பு இருக்கு அப்படின்றது.
ஓ,
அதுக்கப்புறம் அப்போ வித்ரா பண்ணிட்டாங்க, அது நாங்கள் தப்பாக சொல்லிட்டோம்னு சொல்லி கோர்ட்லேயே அவங்க சொல்லிட்டாங்க. ஏன்னா அதுக்கான எவிடன்ஸ் இல்லை அப்படின்னு பண்ணிட்டாங்க. ஏன்னா இந்த தேசிய முதலாளிகளும் பவர்ஃபுல் ஆகிட்டு வர்றதுனால இவங்க ரெண்டையும் பேலன்ஸ் பண்ண வேண்டியிருக்கு இல்லையா?
ஸோ இப்போ இப்படி புரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து பைடன் வந்து ரெப்ரசன்ட் பண்றது யார் அப்படின்னா அமெரிக்கன் மிலிட்டரி இண்டஸ்ட்ரீஸ் காம்ப்ளெக்ஸ், அவங்கள அவர் ரெப்ரசன்ட் பண்றாரு. இப்போ Trump வந்து ரெப்ரசன்ட் பண்றது அமெரிக்காவினுடைய உள்நாட்டு தேசிய முதலாளிகள்.
இந்த தேசிய முதலாளிக்கும் மிலிட்டரி இண்டஸ்ட்ரி காம்ப்ளெக்ஸும் சண்டை.
சண்டை. ஓகே,
அதை ரெப்ரசன்ட் பண்றவங்க Trump, பிடன். பிடன் என்ன சொல்ல வர்றாருன்னா, நம்ம பேசிப்போம், இவங்க சண்டை இருக்கட்டும், நமக்குள்ள ஏதாவது ஒரு இது வந்துப்போம், அக்ரிமெண்ட் வந்துப்போம்.
ஓகே ஓகே.
ஏன்னா என்ன தாக்க வேண்டாம், நான் ஒன்னும் தாக்கல, நீ என்ன தாக்கல, இல்லையா?
பர்சனலா அவங்களுக்குள்ள.
ஆமா, அது மாதிரி ஏதோ ஒன்று வர்றாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்காக பேச வந்திருக்காரு.
சரி
ஆனா அதை இவர் Trump அலோவ் பண்ணல. Trump தன்னோட பொசிஷன் ஸ்ட்ராங்கா இருக்கிறதா ஃபீல் பண்றாங்க.
சரி. இப்போ
Trump எப்படி ஒரு ஃபீலிங் உள்ளவர்னா, தன்னை பத்தி எப்படி அபரிமிதமான ஒரு ஃபீலிங் உள்ளவர்னா, அவர் பிரசிடென்ட் ஆயிட்டார்னு அனௌன்ஸ்மெண்ட் வந்துட்டாலே, எலெக்ஷன்ல ஜெயிச்சிட்டார்னு மறுநாளே ukraine ல போற அதுவே நின்றுரும். நான் ஏற்கனவே சொன்னேன்ல, முதலாளி மாறிட்டான்னு தெரிஞ்சா நாய் மாறிட்டோன்னு. அப்படி கிடையாது, அதுக்குன்னு ஒரு இது இருக்கு. ஸோ இவருக்கு எப்படின்னா, அவங்க தேவைப்பட்டா புல்டாக் வச்சுப்பாங்க, தேவைப்பட்டா பாம்பரேன் வச்சுப்பாங்க, சரியா?
ப்ராசஸ்.
ஏன்னா அது ஒரு தன்மையில் அது வளர்க்கப்பட்டிருக்கு.
சரி.
அதனால அது அப்படி மோனர் மாறிட்டான்னு புரிஞ்சுட்டு உடனே அது மாறாது, அது கொஞ்சம் டைம் எடுக்கும்,
அதனால Trump வந்தாருன்னா உடனே போர் நிக்காது.
போர் நிற்காது. ஸோ அது எல்லாரும் அப்படின்னா Trump தன்னை பற்றி அபரிமிதம் அப்படி பேசிக்கிட்டாரு, சரியா? தன்னோட Trump க்கு எப்பவுமே ஒன்று இல்லை, தான் வந்து பெரிய இது. ஸோ Trump க்கு ரியாலிட்டி தெரியும், பட் அந்த மாதிரி தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறார். பவர் ப்ரொஜெக்ட் பண்ணாதானே அது பவராக மாறும்.
Trump ஜூனியர் சொல்ற மாதிரி இது தேர்ட் வேர்ல்ட் வாரை நோக்கி நகருது அப்படின்ற மாதிரி புரிஞ்சுக்கலாமா? இப்போ அமெரிக்காவோடைய மிசைல்ஸை வந்து ukraine யூஸ் பண்ண ஆரம்பிச்சிச்சுன்னா, ரஷ்யாவுக்கு எதிராக யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருச்சுன்னா ரஷ்யாவோட ரிட்டாலியேஷன் எப்படி இருக்கும்? வேற யார் யாரெல்லாம் வேற வேற என்னென்ன ஆக்டர்ஸ்லாம் அதுல இன்வால்வ் ஆக வாய்ப்பு இருக்கு?
அதாவது நீங்க என்ன பண்ணணும், அதாவது நீங்க கேர்ஃபுல்லா எப்பயுமே நியூஸ்ல இந்த சைடுல நியூஸ் வந்து ஒரே குழப்பமா தான் இருக்கும். ஏன்னா இவங்க ஒன்று சொல்லுவாங்க, ஒன்று சொல்லுவாங்க, ஒரே குழப்பமான இது. ஏன்னா நிறைய ஏஜென்ட்ஸ் இருக்காங்க, பாதி ஏஜென்ட்ஸ் கால் ஏஜென்ட்ஸ் என்னமோ இருக்காங்க. சரியான இது குழப்பமான விவகாரம்.
அமெரிக்கா சைட்ல இருந்து வர நியூஸ்.
அமெரிக்கா சைட்லயும் குழப்பமானது, யூரோப்பும் குழப்பமானது. நம்ம எப்பயுமே கேர்ஃபுல்லா என்ன பார்க்கணும்னா, புட்டினோட ஸ்டேட்மெண்ட்ஸ்லாம் கேர்ஃபுல்லாக பார்க்கணும். அது வந்து கரெக்டாக ஆப்டா இருக்கும். ஸோ இது புட்டின் என்ன சொல்லியிருக்காருன்னா பார்த்தீங்கன்னா, அமெரிக்கா அட்டாக் பண்ணுவேன்னு சொல்ல, யூரோப்புக்கு தான் வார்னிங் கொடுத்துருக்காரு, நீங்க இன்வால்வ். ஏன்னா அட்டாக் மிசைல்ஸ் அமெரிக்கா இன்வால்வ் கிடையாது, யூரோப்பியன் இவங்க தான் இன்வால்வ்டு, அவங்க தான் சப்ளை பண்றாங்க. பட் இதுல இன்னொன்று என்ன இருக்குன்னா, அமெரிக்கா இன்வால்வ்மெண்ட் எங்க வருதுன்னா, இந்த சேட்டலைட் கம்யூனிகேஷன்லாம் அவங்களுக்கு எலான் மஸ்க் அவங்களாம் கூட இன்வால்வ்டு. எனக்கு தெரிஞ்ச ukraine வார் ஓரளவுக்கு முத்தின போது எலான் மஸ்க் போயிட்டு ukraine ஆர்மிக்கே ஹெல்ப் பண்ணுவாரு அவரோட சேட்டலைட்டை வச்சு, ஸ்டார்லிங்க் இருக்கு. அப்பயே வந்து புட்டின் வார்னிங் கொடுத்தாரு, அதை ஷூட் பண்ண எனக்கு எவ்வளவு நேரம் ஆகும். அப்போ உடனே இந்த ukraine வாரே தப்புன்னு சொல்லி பேசினாரு மஸ்க்.
மஸ்க்.
உடனே அடுத்த நாளே அப்படி பேசினாரு. அது மாத்திரம் இல்ல, ஸ்டார்லிங்லாம் கட் பண்ணி விட்டாரு, அவங்களுக்கு யூஸ் பண்ண முடியாது. ஸோ இதெல்லாமும் நடக்குது பின்னாடி, இது தெரிய வராது அது, சரியா? ஸோ இப்போ நீங்க பாத்தீங்களா, ukraine ல போய் எலான் மஸ்கே போய் பேசியிருக்காரு, கூடயே போயிருக்காரு, Trump போடைய கூட போய் பேசியிருக்காரு. ஸோ அது அவங்க பேச்சுவார்த்தை நடத்தி ஏதோ பண்ண பாக்குறாங்க. ஆனா எனக்கு என்ன தோணுதுன்னா, அவங்க வந்து ஜெலன்ஸ்கியை கொண்டு வந்து ஆகணும். அங்க ஒரு ஜெனரல் இருக்கார் இல்லையா, அந்த ஜெனரலை வந்து பிரிட்டிஷ் ஃபாரின் மினிஸ்டர்னு சொன்னாங்க, அதை அனௌன்ஸ் பண்ணாங்க. ஆனா அவர் பிரிட்டனுக்கு போவே இல்லை, அங்கதான் இருக்காரு.
இவங்க ஏதோ அனௌன்ஸ் பண்றாங்க அது பாட்டுக்கு. ஏன்னா அவரோட பவர் இன்னும் அதிகம், ஜெலன்ஸ்கியோட அவர் பவர் அதிகம். ஸோ அவரை கொண்டு வரவான்ற ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு. அது இன்னும் எவ்வளோ, ஏன்னா இவரு வந்து பிரசிடென்ட் இது கூட போயிடுச்சு, இவருக்கு அந்த பீரியட் வந்து எக்ஸ்பயர் ஆயிடுச்சு இவரோட பிரசிடென்ட் பீரியட். ஸோ லீகலா ஜெலன்ஸ்கி வந்து பிரசிடென்ட் கிடையாது பார்லிமெண்ட் படி, இன்னும் அந்த அப்ரூவல் டைம் போயிடுச்சு அவருக்கு, டேர்ம் போயிடுச்சு. ஸோ அதனால இவர் மாற்றப்படுவான்றது தான் பேச்சு இருக்கு. ஆனா இந்த ஒரு பேச்சுவார்த்தை ட்ரம்புக்கும் பிடன் பேச்சுவார்த்தை சரியா முடியாதனால இதை வந்து இப்படி சொல்லியிருக்காரு. ஸோ அட்டாக்கன்ஸ் மிசைல்ஸ் வந்து ரஷ்யன் ஏரியாக்குள்ள லான்ச் பண்ணலாம் அப்படின்ற ஒரு பர்மிஷன் கொடுத்துருக்காரு. அதுக்கு வந்து சேட்டலைட்லாம் வந்து கைடன்ஸ்லாம் அமெரிக்கா தான் கொடுக்கணும், அமெரிக்கன் இன்டெலிஜென்ஸ் கொடுத்தா தான் முடியும். ஏன்னா யூரோப்புக்கு அந்த கெப்பாசிட்டி கிடையாது, அந்த நாலேஜ் கிடையாது. ஸோ அங்கே ஏற்கனவே அந்த அட்டாக்கன் மிசைல் அங்கே இருக்க தான் இருக்கு, அங்கே இன்னும் கொடுக்கல.
இருக்கு, ஏற்கனவே சப்ளை பண்ணிட்டாங்க. பட் யூஸ் பண்றதுக்கான பெர்மிஷன் இப்ப கொடுத்துருக்காங்க,
கொடுக்கறது மாத்திரம் இல்லை, அந்த சேட்டலைட் செக்யூரிட்டி கம்யூனிகேஷன்லாம் இவங்க அலோவ் பண்ணாதான் போட முடியும்.
போட முடியும். சார், இப்போ ஜெலன்ஸ்கி யூஸ் பண்றாரு அப்படின்னு வச்சுக்கோங்க, என்ன நடக்கும் அடுத்து? ரஷ்யா வந்து அதை எப்படி பார்க்கும்? நீங்க சொன்ன மாதிரி, புட்டின் சொன்ன மாதிரி இது வந்து அமெரிக்காவோட இன்வால்மெண்ட் கிடையாது. அமெரிக்காவுடைய நிலைமையை புட்டின் புரிஞ்சுக்கிட்டு ரிட்டாலியேஷன் அவ்வளோ ஸ்ட்ராங்கா அப்படின்ற மாதிரி அவர் நகர மாட்டாரு அப்படின்ற மாதிரி பார்க்கலாம்.
இல்லை, அமெரிக்காவுக்கு சேதாரம் ஆகும்னு அமெரிக்காவுக்கு தெரியும். அதனால தானே பிடன் இல்லைன்னா எப்பயோ பண்ணியிருப்பார்ல, இப்போ ஏன் பண்ணணும்? அவ்வளோ தைரியசாலியாக இருந்தால் அப்பயே பண்ண வேண்டியதானே, ஏன் இவ்வளோ காலம் கழிச்சு பண்றாரு? ஸோ லாய்ட் ஆஸ்டின் வந்து ஏற்கனவே இதெல்லாம் வேண்டாம்னு தான் சொல்லியிருக்காரு. ஏன்னா சேதாரம் வரப்போறது நமக்கு தான், ஏன்னா நம்ம தான் எல்லா ஊர்லேயும் வச்சிருக்கோம். ஸோ இவங்க ஒன்றும் பண்ண வேணாம், ரஷ்யா ஜஸ்ட்டு ஹூட்டிஸ் கிட்ட சொன்னா போகிறோம். ஒரு கேரியர், யூஎஸ் கேரியர் வந்து இப்போ ரீசெண்டாக நடந்துச்சு, ஹூட்டி பாம்பு போட்டாங்க, ரிப்பேர் ஆயிடுச்சு, அங்கேருந்து டோ பண்ணிக்கிட்டு லாஸ் ஏஞ்சல்ஸ்க்கு எடுத்து போகிறாங்க.
அந்த ஏர்கிராஃப்ட் கேரியர் அது மேல ஹவுதீஸ் அடிச்ச அட்டாக்.
ஏர்கிராஃப்ட் கேரியர் அது அடிச்சு அப்படியே ரிப்பேர் ஆயிடுச்சு, வேலை செய்யாமல் போயிடுச்சு. அது அதை இப்போ டோ பண்ணி லாஸ் ஏஞ்சல்ஸ்க்கு எடுத்து போகிறாங்க.
ஓகே,
அந்த மாதிரி ஒன்று ஒன்றா எடுத்து போக வேண்டியிருக்கும். சரியா? ஸோ ஜஸ்ட் ரஷ்யா சிக்னல் கொடுத்தா போகிறோம், அவ்வளோதான். ஏன்னா அவங்க வந்து இது யூஸ் பண்ணுறாங்க, அந்த ஹைப்பர்சானிக் இது, அதுக்கு வந்து ஒன்றும் இது கிடையாது.
நீங்க பேசிட்டு இருக்கும்போது ஹவுதீஸை டச் பண்ணதுனால நான் படிச்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சுயஸ் கனால்ல ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 80 ஷிப்ஸ் வந்து அந்த கனால கிராஸ் பண்ணும். என்னைக்கு ஹவுதீஸ் வந்து இந்த அட்டாக்கை ஸ்டார்ட் பண்ணாங்களோ அன்னில இருந்து பாத்தீங்கன்னா அது 20, 25 அப்படின்ற மாதிரி அந்த நம்பர்ஸ் அவ்வளோ டவுன் ஆயிருக்கு. இப்போ ஹவுதீஸ் அவ்வளோ பவர்ஃபுல்லான அட்டாக் நடந்துட்டு இருக்கு. பட் வேர்ல்ட் மீடியா யாருமே வந்து அதை அவ்வளோ பெருசா காமிக்கல. அப்படிதானே அதை புரிஞ்சுக்கணும்.
அப்படிதான் புரிஞ்சுக்கணும். பட் நீங்கள் யார்கிட்ட கேட்டால் இதெல்லாம் கிடைக்கும்னா இன்சூரன்ஸ் பீப்புள் இருப்பாங்க, அவங்ககிட்ட கேட்டாங்க. ஸோ இன்சூரன்ஸ் வந்து டபுள் ட்ரிபிள் ஆகிடும். சரியா? இன்சூரன்ஸ் ஏற்றிடுவாங்க. ஏன்னா இப்போ அவன் வந்து ஊத்திஸ் அந்த ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாலே இன்சூரன்ஸ் ஏற்றிடுவான். சரியா? இன்சூரன்ஸ் அதிகமாயிட்டாலே உங்க கப்பல் அனுப்புறதுக்கு அந்த செலவு கட்டுப்படி ஆகுது. சரியா? ஸோ விலைவாசியில் ஏறிடும் எல்லாமே. ஸோ இது தெரிஞ்சுதான் அவங்க வந்து எலெக்ஷன் முன்னாடி பண்ண வேணாம். ஏன்னா இப்போ இனிமேல் விலைவாசி ஏறினா அவங்களுக்கு கவலை இல்லை, இந்த ஒரு மாசத்துல அவனுக்கு ஒன்றும் கவலை கிடையாது. ஸோ Trump வந்தாரு, விலைவாசி ஏறிச்சுன்னு சொல்லிடலாம். ஸோ அதனால அவர் பார்த்துக்கிட்டோம்னு சொல்றேன்.
இதுக்கு மேல பைடனுக்கு ஒண்ணுமே கிடையாது, அக்கௌண்டபிலிட்டியே கிடையாது,
இப்போ பொறுப்பு கட்ட முடியல. அதோட இல்லை, முக்கியமா என்னன்னா இந்த உக்ரைன் வார முடிவு கொண்டு வரக்கூடாது கூடாது அப்படின்றதுல தீவிரமா இருக்காங்க.
கொண்டு வரக்கூடாது.
ஸோ அப்படிதான் பார்க்கணும். இந்த மிடில் ஈஸ்ட் வாரியும் அப்படிதான் பார்க்கணும், இதையும் பார்க்கணும். ஸோ Trump ஓட மாப்பிள்ளை வந்து லெபனீஸ், அதனால லெபனீஸ் பீஸ் டாக்ஸ் வரும்ன்ற மாதிரி இவர் பேசினார், நெத்தன்யாகு பேசினார்.
நெத்தன்யாகு சொல்றாரு.
பட் நேத்திக்கு பார்க்குறோம் ஒரு பாம்பு போட்டுருக்காங்க. ஸோ நெத்தன்யாகு கண்ட்ரோல்ல இருக்காலும் தெரியல, புரியல. ஏன்னா இப்போ அமெரிக்கன்ஸும் அங்கே இருக்காங்க.
Trump உக்கு வந்து அவர் பிரைஸா வந்து லெபனான் ட்ரூஸை கொடுக்க போறாரு அப்படின்லாம் பேசிட்டு இருந்தாங்க. நெத்தன்யாகு வந்து Trump உக்கு வந்து பிரைஸா இதை தான் கொடுக்க போறாரு, அங்க ஒரு சீஸ் ஃபயர் அப்படின்னு.
இல்லை, அவரும் அப்படி பேசினாரு, நெத்தன்யாவும் பேசினார், அந்த மாதிரிலாம் பேசினாரு. ஆனால் பார்க்குறோம் 2 நாள் முன்னாடியே ஒரு பாம்பு போட்டிருக்காங்க, 11 பேர் செத்து போயிட்டாங்க.
ஆமா,
ஸோ இது நடக்குது. ஸோ இது வந்து யார் பண்றாங்கன்னு தெரியல.
ஓகே.
ஏன்னா நிறைய குரூப்ஸ் இருக்குல்ல, யார் என்ன கண்ட்ரோல்ல இருக்காங்க, பலர் ஆப்ரேட் பண்றாங்க, பல ஏஜென்ட்ஸ், பல இது.
பலர் ஆப்ரேட் பண்றாங்க பேக்ல இருந்து.
இந்த ஒரு தருணம் இருக்குல்ல, இந்த ஒரு மாசம் 2 மாசம் தருணம்ல அது போயிட்டே இருக்கும். ஏன்னா இந்த இவங்க அப்பாயிண்ட் பண்ண அப்பாயிண்டிஸ் எல்லாம் பதவி ஏற்கிறது விழா இருக்கு இல்லையா, அது அவங்க அனௌன்ஸ் பண்ணிட்டா மாத்திரம் போறாது, கீழே இருக்கவங்க எல்லாம் அவங்க கண்ட்ரோல்ல கொண்டு வரணும்ல, அதுக்கு இன்னும் 2-3 மாசம் ஸோ 4-5 மாசம் இருக்கு.
அப்படியே ஒரு 4-5 மாசம் இருக்கு.
ஏன்னா அது பவர் டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கு அந்த ப்ராசஸ் வந்து அவ்வளோ டைம் எடுக்கும்.
ஓகே.
ஏன்னா ஒரு தலைவர் அனௌன்ஸ் பண்ணிட்டா, இப்போ இவங்களை துளசி கப்பாடை அனௌன்ஸ் பண்ணிடுறாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போ கூட கீழ்மட்டத்து ஆள் வரலாம் அவங்க ஒபே பண்ணணுமே, சரியா?
ம் ம் ஆ ஆ ரைட்.
அதுக்கு அவங்கள மாத்தி அவங்கள கேட்டு எல்லாமே,
இன்டெலிஜென்ஸ் சீஃபை அவங்க முதல்ல இன்டெலிஜென்ஸ் ஏஜென்ட்ஸ் வந்து சீஃபா ஏத்துக்கணும்.
ஆமா அவங்க ஏத்துக்கணும்.
ஆ ஆ
அது ஒரு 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 ஸ்ட்ரகிள்னு வச்சுக்கலேன், அது ஆகும், அது 6 மாசம் ஆகும்.
ஓகே.
பட் அந்த Trump என்ன சொன்னாருன்னா, நான் வந்த உடனே மறுநாள் நின்றுன்ற மாதிரி அது எலெக்ஷனுக்காக அப்படி சொன்னாரு.
ம் ம் சரி, நீங்க இதை க்ளோஸா வாட்ச் பண்றீங்கிறதுனால என்னுடைய கேள்வி, இந்த 2-3 மாசம் நீங்க சொன்ன மாதிரி ஒரு 4-5 மாசத்துல இன்னும் ஒஸ்ட் ஆயிடுமா?
பட் அந்த ப்ராசஸ் ஆரம்பிச்சிட்டு இருக்கு.
அதாவது ukraine வந்து இறங்கி அடிக்கிறது, russia திருப்பி அடிக்கிறது, வேற நாடுகளோட இன்வால்மெண்ட், இந்த மாதிரி இதை நோக்கி நகரும்னு நினைக்கிறீங்களா நீங்க?
இல்லை, இதுல வந்து 2 டைப் இருக்கு.
ஆ
ஒன்று வந்து Trump பிடனுக்கான போராட்டம், இன்னொன்று வந்து அமெரிக்காவே பிரகாசமா எரியுது, கடைசியா பிரகாசமா எரிஞ்சு அணைஞ்சிரும்.
சரி. ஓகே. ம் அணைய போகுது.
அதை போகிறதோட இண்டிகேஷன் இது.
ம் ம் ம்
பிரகாசமா எரிஞ்சிட்டு இருக்கு, மிடில் ஈஸ்ட்ல பிரகாசமா எரிஞ்சிட்டு இருக்கு, Trump இது ukraine லயே எரிஞ்சு இப்போ அணைஞ்சிட்டு இருக்கு, அணையிற தரத்துக்கு போயிட்டு இருக்கு.
ம் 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 ம்
ஸோ அதை எப்படியா அணைய விடாம பார்க்கணும்னு சொல்லி சில பேர் ட்ரை பண்றாங்க.
சரி.
அப்படிதான் போயிட்டு இருக்கு.
ஓகே.
ஸோ இது வந்து யதார்த்தமான ப்ராசஸ். இதுக்கும் Trump உக்கும் பிடனுக்கும் ஒரு சம்மந்தம் கிடையாது, சரியா?
ஓ. ம்
அமெரிக்காவோட வீழ்ச்சின்றது பொருளாதார வீழ்ச்சி, அதுக்கப்புறம் பொருளாதார வீழ்ச்சி மாதிரி கிடையாது, பொருள் சம்பந்தமான வீழ்ச்சி, பொருள் உற்பத்தி பண்ண முடியாத ஒரு தருணத்தில் இருக்கு.
ஓகே. ம் ம்
இன்னும் பார்க்குறோம், சுனிதா வில்லியம்ஸ் அங்கதான் இருக்காங்க, இன்னும் வரல.
ம் இன்னும் பூமிக்கு திரும்பல.
ஸோ அதுதான் திரும்பல, அதுதான் வந்து அமெரிக்காவோட வீழ்ச்சிக்கான ஒரு Direct indicator.
தொடக்கம். Okay.
So இந்த வீழ்ச்சி நடுவில் Trump பிடன் இந்த போராட்டமும் நடுவில் போயிட்டு இருக்கு.
ம்
Trump என்ன சொல்றாருன்னா, நம்ம அமெரிக்க நாட்டை வந்து வளர்க்கறதுக்கு இது எல்லாத்தையும் இதெல்லாம் யூஸ் பண்ணலாம், பொருளாதாரத்தையும் இந்த பணத்தையும் யூஸ் பண்ணலாம், நம்ம எதுக்கு ஊர் ஊரா போய் சண்டை பண்ணணுன்றது அவருடைய.
ம்
ஸோ இதுக்கு ரெண்டுமான போராட்டம் போயிட்டு இருக்கு.
சரி, இப்போ ஏற்கனவே ஒஸ்டா இருக்குன்றீங்க சுச்சுவேஷன். அமெரிக்கால உள்நாட்டு உற்பத்தியே கிடையாது அப்படின்றீங்க. ஆனா Trump வர்றதுக்கு முன்னாடி என்ன சொல்றாரு? நிறைய டேரிஃப் போடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சைனால இருந்து இம்போர்ட் ஆகுறதுக்கு 60% வரைக்கும் டேரிஃப்ன்றாரு. இந்தியாவுக்கும் டேரிஃப் போடுறேன் அப்படின்னாரு, யூரோப்புக்கும் போடுறேன்னாரு.
யூரோப்புக்கும் போடுவார், நேட்டோல இருந்து வித்ட்ரா பண்ண போறாரு.
அப்போ பொருள் வந்து பொருள் உள்ள வர்றது அப்படின்றது இதனால் குறைந்து உள்நாட்டுல அது ஒரு பிரச்சனை ஆகாதா? தன்னுடைய உள்நாட்டு உற்பத்தியை ஒரு பக்கம் தொடங்காம, உள்நாட்டு உற்பத்தி அப்படின்றத நடத்தாம டாரிஃப் மட்டும் போடுறது இன்னமும் இந்த பொருளாதார நிலையை இன்னும் மோசமடைய செய்யாதா?
ஆமா, ஆகும். அது மோசமடைஞ்சுன்னா அவருக்கு இன்னும் அட்வான்டேஜ்.
இன்னும் அட்வான்டேஜ் யாருக்கு அட்வான்டேஜ்?
எப்படின்னா Trump உக்கு.
Trump உக்கு. ஓ,
எப்படி பார்க்கணும்னா நீங்க ஜெர்மனிலையும் இதே தான் 30களில் நடந்துச்சு, 30s நடந்துச்சு.
30ஸ்ல. ம் ம்
எல்லா நாடும் சேர்ந்து ஜெர்மனியை தடை பண்ணிச்சு.
அதான் ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வாருக்கு நீங்க தான் பொறுப்பு, காசை கொடுக்கணும்.
ஆமா, கொடுக்கணும்னு சொல்லி பயங்கர தடை பண்ணி அவங்கள ரொம்ப வீழ்ச்சி கொண்டாந்தாங்க.
ஆமா,
அந்த வீழ்ச்சிக்கு தான் காரணம் தான் இவர் வந்தார். ஸோ இப்போ ஆல்ரெடி Trump ஆல்ரெடி உட்காந்துருக்காரு பதவியில.
ஹிட்லர் வளர்றாரு.
இப்போ வீழ்ச்சி பண்ண போறீங்க, வீழ்ச்சி பண்ணா அவருக்கு இன்னும் அட்வான்டேஜ்.
ஓகே, ஹிட்லர் மாதிரி ஆயிடுவாரு.
வீட்டில் மாதிரி இன்னும் பவர்ஃபுல் ஆயிடுவார். ஏன்னா அவர் ஏற்கனவே சொல்றாரு, இவங்க தான் வீழ்ச்சி பண்ணியிருக்காங்க, இனிமேல் தான் நான் உங்களை காப்பாற்ற போறேன்.
இனிமேல் தான் உங்களை காப்பாத்துவேன்.
அது காரணம் என்ன? இமிகிரண்ட்ஸ் தான் காரணம்.
ஓ,
இதே தான் இவரும் சொன்னார், ஹிட்லர், ஜூஸ் தான் காரணம்.
ஜூஸ் தான் காரணம்.
சரி, ஸோ அப்படி இங்கே கூட பார்க்கலாம். இப்போ பொருளாதார வீழ்ச்சி இங்கே நடந்துட்டு இருக்கு. ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரிலாம் ஜாபே இல்லை, இதுவே இல்லை, ஒரு கிரைசிஸ் வளர்ந்துட்டே இருக்கும், அன்எம்ப்ளாய்மெண்ட் பாவம், ஏஐ வர்றதுனால ஐடி மக்களும் வேலையை இழக்க போறாங்க.
ம் ம்
ஸோ இதெல்லாமே வந்து மோடிக்கு ஒரு அட்வான்டேஜ் தான்.
ம் ம் அட்வான்டேஜ்.
மோடி என்ன சொல்வாரு, இது அத்தனையும் காரணம் இஸ்லாமியர் மக்கள் தான் அப்படின்னு.
ஆமா. ம்
ஸோ இப்போ எப்படி இஸ்ரேலில் பார்க்குறோம், நெத்தன்யாகு பண்றாரு இல்லையா?
ஆமா.
ஸோ இந்த பொருளாதார, நம்ம இஸ்ரேலோட பொருளாதார வீழ்ச்சி காரணம் சண்டைலாம் இல்லை, இங்க பாலஸ்தீன்ல இருக்க மக்கள் தான்.
ம்
அதாவது இஸ்ரேல்ல வந்து கூலி வேலை செய்யற அந்த பாலஸ்தீன் மக்கள் இருக்காங்கல்ல, அவங்க தான் காரணம்.
ஓ, அவங்க தான் சுரண்டுறாங்க.
ஸோ அந்த ஒரு மத கண்ணாடியை போட்டு பார்த்தா அந்த ஒரு இதுல மத வெறியில அந்த மாதிரி தெரியும்.
ஸோ அதனால தான் இப்போ Trump வந்து இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டனால தான் நான் வந்து இமிகிரண்ட்ஸை இங்கிருந்து துரத்தி விடுறதுக்கு இராணுவத்தை பயன்படுத்துவேன் அப்படின்னு சொல்றதும் கூட அதன் அடிப்படையில் தான்.
ஆமா, அதுக்கு என்ன சொல்றாருன்னா, அதுக்கு எனக்கு ராணுவம் தேவை, ராணுவத்தை கொண்டு போய் ஊர் ஊரா வச்சுட்டாங்க, திருப்பி நான் இங்க உள்ள கொண்டு வரணும், உள்ள கொண்டு வந்தாதான் நான் பிளாக்ஸ்லாம் அடக்க முடியும்.
ஓகே. ஆ ஆ ஓகே
இல்லைன்னா பிளாக் ரைட்ஸ் மூவ்மெண்ட் எல்லாம் சொல்லி அவங்க பண்றாங்க.
ஓகே.
இது வந்து கிரிட்டிக்கல் ரேஸ் தியரி அப்படின்னு சொல்லி அவங்க ஒன்று ப்ரோபகண்டா பண்றாங்க.
ம் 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 ம்
நம்ம லாய்ட் ஆஸ்டினே வச்சு இதுல பயங்கரமா கேள்வி கேட்குறாங்க, நீங்கெல்லாம் அந்த மார்க்ஸோட கிரிட்டிக்கல் ரேஸ் தியரியோட ஏஜென்ட்ஸா நீங்களாம் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு.
ம் ஆ
லாய்ட் ஆஸ்டினுக்கு அது என்னன்னு தெரியாதுவா, சரியா?
<laughs>
அவரை பிடிச்சி வச்சு கிரிட்டிக்கல் ரேஸ் தியரி தெரியுமா, கிராம்ஸ்கியோட தியரி, அதெல்லாம் வந்து கம்யூனிஸ்ட் தான் தெரியும் அதெல்லாம், சரியா?
ஓகே ஓகே.
அதுபடி நீங்களாம் ஏங்குறீங்களா அப்படின்லாம் கேட்கறாங்க. அவருக்கு என்ன புரிய வரலன்னா, இந்த வர்க்க முரண்பாடு தான் கால் மார்க்ஸை தயாரிச்சிச்சு, கிராம்ஸ்கியும் தயாரிச்சிச்சு.
ம் சரி. ஓகே.
அந்த வர்க்க முரண்பாடு வந்து கிரிட்டிக்கல் ரேஸ் தியரியும் தயார் பண்ணும்.
ம் ஓகே
அதை தயார் பண்ற ஃபேக்டரி தான் அமெரிக்கா. அதை உருவாக்குறது Trump உம் இந்த மாதிரி முதலாளிங்க தான்.
ஓகே
அது அவருக்கு புரியல. அவர் என்ன சொல்றாரு, இவங்கெல்லாம் சேர்ந்து ஏதோ ஒரு சதி பண்ணி லெஃப்ட் இதை தியரியை உருவாக்குறாங்க.
ஓகே. Trump எலெக்ஷன்ல வின் பண்ண உடனே நிறைய யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் டீச்சர்ஸ்க்கெல்லாம் வந்து மெயில் போயிருக்குல்ல, ஸ்லேவரியை வந்து திருப்பி கொண்டு வர போறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு மெயில் போயிருக்குது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் மேலே விடும் அப்படிதானே?
மேலே எழும். ஆமாம், ஏன்னா இது பார்க்கலாம், இதுவும் எழும்.
ஆ
இவர் சொல்ற அந்த லெஃப்ட் சிந்தனையும் மேலே எழும்.
ஓகே.
ஏன்னா அது வந்து நிறைய பேர் என்ன புரிஞ்சுக்கிறாங்க, லெஃப்ட் இன்டெலெக்சுவல்லாம் சேர்ந்து கிராம்ஸ்கி இவங்கெல்லாம் சேர்ந்து ஏதோ சதி புரிஞ்சு மிலிட்ரி இண்டஸ்ட்ரியல் காம்ப்ளெக்ஸோட உதவியோட இதெல்லாம் பண்றாங்கன்னு நினச்சிக்கிறாங்க.
ம். ம். ம்.
அவங்களுக்கு என்ன புரிய வரலன்னா, வர்க்க முரண்பாடு தான் கார்ல் மார்க்ஸ் உற்பத்தி பண்ணுச்சு.
ம். ஓகே.
அதே வர்க்க முரண்பாடு தான் இவங்களையும் உற்பத்தி பண்ணுது, சிந்தனையை உற்பத்தி பண்ணுது.
ஓகே.
ஸோ இவங்க ஜீனி இண்டெக்ஸையும் வர்க்க முரண்பாடையும் அதிகமாகிட்டே போறாங்க.
ம்.
அப்போ பெர்னி சாண்டர்ஸ் வந்து இன்னும் பவர்ஃபுல் ஆகிட்டு வந்துட்டே இருப்பார்.
ம். ஓ, ஒரு பக்கம் பெர்னி சாண்டர்ஸ் வளருவாரு இந்த சூழலை பயன்படுத்திக்கிட்டு.
ஆமா, சிந்தனை மிலிட்ரி இண்டெக்ஸ் காம்ப்ளெக்ஸ் Trump எல்லாமே பெர்னி சாண்டர்ஸ் எதிராக தான் இருக்காங்க.
ஓகே.
அப்படியே அவர் இன்டெலெக்சுவலா அவர் வளர்ந்துட்டே இருப்பார்.
ஓ.
அது காரணம் இவங்க பண்ற இவரு சொல்வார், நம்ம பிகாசோ, ஹிட்லர் ஆளுங்கெல்லாம் போய் பிகாசோ பெயிண்ட் பண்றது போய் பார்ப்பாங்க.
ஆ. ஆ.
பார்த்துட்டு அவர் வந்து இந்த ஃபேசிஸ்ட் எடுத்து பெயிண்ட் பண்ணார்.
ஓகே.
ரொம்ப குவேரான் பெயிண்டிங் பேர் குவேரிக்கா.
ஓகே. ஹிட்லர் ஜெர்மனிலே இருந்துக்கிட்டு.
ஆமா, இப்போ அது பேலஸ்டீன்ல அதை காப்பி அடிச்சு அதே மாதிரி பேலஸ்டீன்ல குவேரிக்கா பண்றாங்க.
ம். ஓகே.
சரியா? ஸோ அவர் இப்போ அவங்கெல்லாம் வந்து ஆர்மி ஆளுங்கெல்லாம் வந்து இவரை நீ தானே பண்ணன்னு சொல்லி இவர் மிரட்டுறாங்க. இல்லை இல்லை, நீங்க பண்ணது தான் அது அப்படின்னாரு.
<laughs> ஆ, ஆ, ஆ.
அதான் என்னன்னா, இந்த ஃபேசிசத்தை உருவாக்குறது நீங்க தானே, ஃபேசிசத்தை தான் நான் வரைஞ்சிருக்கேன், சரியா அப்படின்றாரு.
ஓ.
அந்த மாதிரி இதுக்கு உருவாக்குறவங்களே இவங்க தான்.
அப்போ பெர்னி சாண்டர்ஸ்ட போய் கேட்டா அந்த பதில் பெர்னி சாண்டர்ஸ்ட இருந்து இப்படிதான் வரும், நீங்க தான் என்ன உருவாக்குனீங்க அப்படின்னு.
ஆமா. ஸோ இந்த முரண்பாடு தான் இவங்களை கொண்டு போகுது.
சரி.
ஸோ இந்த முரண்பாடு நகர்வுகளை இவங்களுக்கு வந்து ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் உணர்வாங்க. இப்போ வந்து இந்த மிலிட்ரி இண்டஸ்ட்ரியல் காம்ப்ளெக்ஸ்க்கும் தேசிய முதலாளிக்குமான தீர்வு இருக்கு இல்லையா, அந்த தீர்வுல தேசிய முதலாளி ஜெயிச்சிருவாங்க.
ம். ஓகே. ஜெயிச்சிருவாங்க. ஆ.
ஜெயிச்சுட்டு தான் வர்றாங்க. ஜெயிக்க தானே Trump ஜெயிச்சிருக்காரு,
ஓ. அப்போ உள்நாட்டுல ஒரு மிகப்பெரிய குழப்பம் இருக்கு அமெரிக்கால.
குழப்பம் இருக்கு. பட் அதுல Trump உயிரோட இருப்பாருன்னு சொல்ல முடியாது.
ஓ.
அதுக்கு தான் Trump உஷாரா தனக்கு உயிர் போனாலும் வைஸ் பிரசிடென்ட் அதே சிந்தனை உள்ளவராக கரெக்டாக வச்சுட்டு போயிட்டார்.
ஓகே.
சரியா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா துல்சி கபாட் எல்லாரும் வைக்கிறார், JFK எல்லாம் கூட, RFK கூட கொண்டு வர்றாரு.
ம். ஓகே.
ஸோ இதெல்லாம் கொண்டு வர்றதுனால இவர் என்ன இன்சூர் பண்றாருன்னா, எனக்கே உயிர் காப்பாற்றினாலும் அடுத்து இருக்காங்கன்ற மாதிரி.
ம். எல்லாருமே ரைட் விங்.
ரைட் விங்கும் இருக்கு, தேசிய
அதான் அந்த தேசியவாத தன்மை இருக்கக்கூடிய ரைட் விங்ஸ்.
ரைட் விங்கா.
நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா, இன்னைக்கு சுகாதாரத்துறை அமைச்சரா யாரை நியமிக்கிறேன்னா, நான் வந்து வேக்சினுக்கு எதிராக பேசினவர் இன்னைக்கு சுகாதாரத்துறை அமைச்சர்.
ஸோ இது நடக்கும். ஸோ இது நடக்கும்.
ஓகே.
ஏன்னா இது ஒரு ரியாக்ஷன், இதுதான் பார்க்கணும்.
ஆ. ஆ.
ஸோ பட் இதுக்கு ரியாக்ஷனுக்கு அப்புறமா தான் இவங்க சொல்ற அந்த லெஃப்ட் ஐடியாலஜி, சோசியலிஸ்ட் ஐடியாலஜி அதெல்லாம் அப்புறம் தான் வரும்.
ம். ம்.
எப்படி வந்து பாசிசத்துக்கு முற்றுப்புள்ளி வச்சது யாரு?
ம்.
யூரோப்பு முற்றுப்புள்ளி வைக்கல, பிரிட்டன் வழி வைக்கல, ஜோசப் ஸ்டாலின் தான் வச்சார்.
ஜோசப் ஸ்டாலின்.
பட் அதுக்கு நிறைய மில்லியன்ஸ் ஆஃப் பீப்புளை பலி கொடுத்து வந்தார்.
ஆமா.
அதே மாதிரி ஸோ அதே மாதிரி இங்கேயும் அமெரிக்காலையும் நடக்கும் அந்த போராட்டம்.
ஓகே. அப்போ அமெரிக்கா அதனுடைய பிரச்சனையை பார்க்கக்கூடிய வகையில அதை நோக்கி அமெரிக்காவினுடைய பொருளாதாரமும் அதன் உள்நாட்டு அரசியலும் போயிட்டு இருக்கு. இப்போ வெளிநாடுகளினுடைய தலையீடு அப்படின்றது இதனால் கம்மியா குறைவாவதற்கு வாய்ப்பு இருக்கு.
அப்போ அந்த குறையும் பொழுது உலகத்துல இன்னொரு மையம், இன்னொரு அதிகார மையம் வளர்றதுக்கான ஒரு வாய்ப்பு தானே உருவாகுது. ஸோ இதை பயன்படுத்திட்டு பிரிக்ஸ் இன்னும் ஸ்ட்ராங் ஆகுமா?
ஆமாம் ஆமாம், பிரிக்ஸ் ஸ்ட்ராங் ஆயிடுச்சு.
ம் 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 ஆ ஓகே ஓகே.
பிரிக்ஸ் தான் இப்போ நம்பர் 1, அமெரிக்கா நம்பர் 2 தான். ஸோ அந்த இழப்புக்காக தான் இவங்க போராடுறாங்க. அந்த இழப்பு போராட முடியாம தான் தோக்குறாங்க.
ம் ம்
ஸோ அது டெய்லி ஒவ்வொரு இன்சிடென்ட்லையும் நம்ம அதை பார்த்துட்டே இருக்கலாம் அந்த தோல்விகளை.
ம் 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 ஓகே.
ஸோ அது பிரிக்ஸ் கெயின் ஆகுது, இவங்க ஒரு சென்டரா வளர்ந்துட்டு வராங்க. ஸோ இந்த ஒரு சென்டரா வர்றது பின்னாடி சைனா ஒரு முக்கிய ரோல் பிளே பண்ணுது பொருளாதார ரீதியா, மிலிட்ரி ரீதியா ரஷ்யா ஒரு ரோல் பிளே.
ம் ம் ஓகே. இதுல இந்தியாவோட நிலைமை என்னவாகும்? இந்தியா எந்த பக்கம் நிற்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க நீங்க?
இந்தியா வந்து சரியான முடிவு தான் எடுத்திருக்கு.
ஆ ஆ
ரெண்டு பக்கமும் நிற்காம பழையபடி திருப்பி நான் அலைன் மூவ்மெண்ட்டுன்னு சொல்லிக்கிட்டு பிரிக்ஸ்லயும் ஒரு காலை வச்சுக்கிட்டு இங்கேயும் ஒரு காலை வச்சுக்கிட்டு அதுதான் சரியான முடிவுன்னு எனக்கு தோணுது.
ஆ ஆ
ஏன்னா மற்றவங்க அப்போ நடந்த சண்டையிலேயே பார்த்தீங்கன்னா நாசிகளுக்கும் முதலாளிகளுக்கும் நடந்த சண்டையில
ம் ம் ம்
ரஷ்யா முதல் காலத்துல என்ன தீர்மானிச்சுன்னா நாசி கூட ஒரு தீர்வு இது போட்டுக்கிறாங்க, பீஸ் அக்ரிமெண்ட் போட்டுக்கிறாங்க.
ம் ஆமா, ஹிட்லரோட பீஸ் அக்ரிமெண்ட் போட்டாங்க.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா சண்டைன்றதே மக்களுக்கு எதிரானது, அதுல என்ன நாசி என்ன இது என்ன இல்ல, சண்டை வராம இருக்கிறதுக்கு ஏதாவது வழி இருந்ததுன்னா அங்க ஒரு ஏதாவது நிலம் கேட்கறோம்னா கொடுத்துடலாம், வச்சுக்கிட்டேன் நிலத்தை, சரியா?
ஆ ஆ ம் ஓகே. ம்
நம்ம வந்து நமக்கு தேவை வந்து மக்களை வளர்க்கணும், வளர்த்தெடுக்கணும், நம்மளோட இது அதுதான். ஸோ அந்த அப்படி இல்லை, அவங்களோட கம்யூனிஸ்ட் பார்ட்டி லைனே லெனினோட லைனும் அதுதான்.
அதான் ஸ்டாலின் அப்படிதான் யோசிச்சாரு. ஓகே.
ஸோ அதுதான். ஸோ என்னன்னா போர்ன்றதே நம்மளுது கிடையாது. அது என்ன போர், நியாயமான போர், இந்த போர் அந்த போர்லாம் கிடையாது. போர்ன்றதே நம்மளுது இல்லை. ஸோ அதனால நம்ம வந்து போரை முடிஞ்ச வரல அவாய்ட் பண்ணதுக்கு என்ன பண்ணணுமோ கொடுக்கலாம். ஒரு நிலம் கேட்குறாங்களா கொடுத்துடலாம் ரஷ்யாவில் வரல.
ம்
ஸோ அதை வந்து ரஷ்யன் நேஷனலிஸ்ட்லாம் அப்போ பயங்கரமாக அப்போஸ் பண்ணாங்க.
ஓ
இவங்க வந்து இவங்களோட ஹிட்லரோட கூட்டு அப்படிலாம் சொன்னாங்க.
ஆமா, இப்போ வரைக்கும் கூட ஸ்டாலின் மேல அப்படி ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க, ஹிட்லரோட அவர் வந்து ஒப்பந்தம் போட்டவர்னு.
இதை கூட சொல்லிட்டே இருப்பாங்க, சரியா? ஆமா, ஹிட்லர்ன்ற ஸ்டார்ட் அப்பை உருவாக்கின முதலாளிங்க இப்படி பேசுறாங்க, சரியா? ஐபிஎம்லாம் போய் அந்த லிஸ்ட் எடுத்து கொடுத்து யாரெல்லாம் ஜூன் லிஸ்ட் எடுத்து கொடுத்த கம்பெனி தான் ஐபிஎம், சரியா?
ஐபிஎம். ஸோ அவங்க எல்லாம் வந்து ஸ்டாலின் மேல குற்றம் சாட்டுறாங்க.
சொல்றதை வைக்கிறேன், பார்க்கலாம், இதுல இருந்து புரிஞ்சுக்கலாம் யாரு இந்த கெட்டில் இது காலிங் த இது பிளாக் அந்த மாதிரி.
ஓகே ஓகே.
ஸோ இவங்க வந்து அந்த மாதிரி பிஹேவ் பண்றாங்க.
ம்
இப்போ கூட பார்த்தீங்கன்னா அந்த நாசி ஐடியாலஜியை உக்ரைன்ல அதை வச்சு தான் யூஸ் பண்றாங்க.
ம் ஆமா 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 ஆமா.
ஸோ இன்னி வரலையும் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதை அவங்களுக்கு ப்ராஃபிட்டபிளாக முடிஞ்ச வரலையும் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
ஓகே. இந்த ஸ்பெஷல் மிலிட்ரி ஆப்ரேஷனே வந்து உக்ரைன்ல இருக்கக்கூடிய இந்த நியோ நாசிஸை வந்து கெட் ரிட் பண்றது தான் அப்படின்னு மாதிரி புத்தினே சொல்லிட்டு இருக்கிறாரு.
ஆமா, அப்படி சொல்லியிருக்காரு. அதுவும் வந்து நீங்க ஒரு இதுவாக தான் எடுத்துக்கணும்.
ஓகே.
ஒரு அவர் வந்து அவரோட லைன்ல பேசுறாரு, பைசான்டைன் லைன்ல பேசுறாரு.
ஆ
அதையும் வந்து ஒரு தவறாக தான் புரிஞ்சுக்கணும். ஏன்னா லெனின் அப்பயே வந்து உக்ரைன்ற ஒரு நேஷனல் ஐடென்டிட்டி டெவலப் ஆகுது, அதை நீ புரிஞ்சுக்கிட்டு அதை அலோவ் பண்ணணும், நீங்க ரஷ்யாக்குள்ள அதை திணிக்க கூடாது அப்படின்னு சொல்றாரு.
ம் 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 ம்
அதை அவர் சொன்ன பேச்சை கேட்டுக்கிட்டு தான் குருஷாவ் கூட ukraine எஸ்எஸ்ஆர்னு சொல்லி அதை வந்து தனி இதுவாக கொடுக்குறாரு.
ம் ம். ஓகே.
ஸோ அதை ஒரு நேஷனாலிட்டி ஒன்று ரைஸ் ஆகுது. ஸோ அது மொழி எல்லாம் தாண்டி ஒரு நேஷனாலிட்டி ரைஸ் ஆகுதுன்னா அது உணரணும்.
ம். ம். ம்.
உணர்ந்து அதுக்கான ஒரு இண்டிபெண்டன்ஸை தரணும்.
ம்.
அதெல்லாம் கொடுத்து தான் ukraine எஸ்எஸ்ஆர் பண்ணாங்க.
ஓகே.
அதை இவங்க சதி பண்ணி அவங்களுக்குள்ள பிளவு உருவாக்கி இவங்க இதை இப்படி பண்ணியிருக்காங்க.
ம். ம். இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.